Sri Kuberan TV நேயர்களுக்கு Astro K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்காக எப்படி இருக்குது பலன் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்னா, மேஷ ராசியில், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து சுக்கிரனும் கேதுவும், விருச்சிகத்தில் சூரியன் புதன் மற்றும் செவ்வாய், அதை தவிர மகரத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரத்தின் ஆரம்பம். இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய நீச்ச வீட்டிலிருந்து, அதாவது கன்னியா ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு வரார், அதாவது துலாத்துக்கு வரார். அது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தோம்னா புத பகவான் வந்து தன்னுடைய அதாவது விருச்சிக ராசியிலிருந்து அவர் வந்து தனுசு ராசிக்கு முப்பதாம் தேதி அன்னைக்கு மாறிட்டு திருப்பி வக்கரகதியில் வந்து ரெண்டாம் தேதி அன்னைக்கு வரார். அதனால் நம்ம ரெண்டாம் அதாவது வக்கரகதியில் வந்து புத பகவான் இருக்கிறதாவே நம்ம எடுத்துக்கலாம் இந்த வாரத்தில். இதை தவிர சந்திர பகவான் இந்த வாரம் வந்து கார்த்திகை நட்சத்திரம், அதாவது திருக்கார்த்திகைன்றதுனால கிருத்திகா நட்சத்திரமே நட்சத்திரத்தில் இருந்து அவர் ஆரம்பித்து அவர் வந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசி வரலும் போகிறார். கிருத்திகா நட்சத்திரம் ரிஷப ராசியிலிருந்து சிம்ம ராசி வரலும், ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் நாலு ராசிக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் நான்கு ராசியில் போகிறதுனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது துலா ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கு. அதற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் வந்து ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு அப்படி எது வரணும் அப்படின்னா ஒன்றாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணி வரலும் இருக்குது. அதற்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கிறது. அதாவது மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு பத்தரை மணிக்கு மேலே வந்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் ஆரம்பிக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து கட்டாயத்தில் செய்ய வேண்டிய விஷயமாக இருந்ததேயானால் முயற்சிகளையோ இல்லை வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியோ இல்லைன்னா நெல்லோ வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் தானமாக கொடுத்துட்டு போங்க. உங்களால் முடிஞ்சது சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது இருபத்தி ஏழாம் தேதி வந்து பாஞ்சராத்திர கிருத்திகை, அதாவது கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகையில் கார்த்திகை அப்படின்றது ரொம்ப பெரிய விசேஷமான பௌர்ணமி நாள் வேறு பெரிய பொ பொதுவாகவே ஜோதிடத்து சம்பந்தமாக பேசுமேயானால் பௌர்ணமி என்பது ஒரு பெரிய ஏற்றம். அதுவும் வந்து கார்த்திகை மாதத்து பௌர்ணமியில் ரொம்ப விசேஷம் என்னென்னா துலாத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் வந்து சூரியன் நீச்சப்பட்டு போடுவார். கார்த்திகை மாதத்தில் வந்து சூரியன் வந்து செவ்வாயினுடைய வீட்டில் இருந்து தன்னுடைய நட்பு வீட்டில் இருந்து சந்திரன் வந்து உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலம், உச்சம் பெற்ற ராசி, அதாவது சந்திரனுக்கு உண்டான உச்சம் பெற்ற ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் வந்து உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் வந்து மிகுந்த ஒளியை கொடுக்கக்கூடிய, ரொம்ப பளிர்னு இருக்கக்கூடிய ஒளி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் வந்து கார்த்திகையில் கார்த்திகை ரொம்பவும் விசேஷம். இந்த மாதிரியான கார்த்திகையில் கார்த்திகையில் பிறந்தவாளுக்கு வந்து மிகுந்த ஏற்றமான இதுவெல்லாம் நடக்கும். ஏன்னா அவர்கள் வந்து ராஜா ராஜாங்களில் ராஜாக்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது இப்போ வந்து ராஜாக்கள்னு சொல்லக்கூடியது அரசாளும் வாய்ப்புகள் அவர்களுக்கு உண்டு. பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அவர்களுக்கு இருக்கும் எப்பொழுதுமே. ஏன்னா எப்போவுமே வந்து இந்த பௌர்ணமியில் பிறந்தவாளுக்கு பெரிய யோகம் உண்டு. எந்த ஒரு காலகட்டத்திலையும் க்ஷீணமாகக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் கிரகணங்கள் இருக்கக்கூடாது, அது மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக பார்க்கணும். கிரகணங்கள்னால் வந்து ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்ட பௌர்ணமி வர்றதோ, அமாவாசையில் ரொம்ப ராகு கேது சம்பந்தப்பட்டு இருக்கிறதோ அது வந்து பிரச்சனையை இருக்கும். அதை மட்டும் ஜாகிரதையாக பார்க்கணும். சரி, இந்த வாரத்தில் வந்து ச மீன் சங்கடஹர சதுர்த்தி வருது. அதனால் வந்து சங்கடஹர சதுர்த்தி தேய்பிறை நான்காம் நாள் வரும். இந்த காலகட்டத்தில் விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிட்டு ஒம்பது தரம் தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சஷ்டி திதியும் வருது ஆறாம் நாள். அதுவும் வந்து ஒரு பெரிய ஏற்றம், முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம். அதாவது ஆறாவது நாள்னா மூணாம் தேதி என்னைக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. பொதுவாகவே இந்த வாரம் வந்து பெரிய ஏற்றமான வாரமாக இருக்க போகிறது. சரி, இப்பொழுது இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு இந்த வாரத்தின் பலன் மேஷம் முதல் மீனம் வரை.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல நீச்சப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தோம்னா குரு பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு, அதாவது என்ன சொல்றது, ஒரு பயம் கலந்த ஒரு தனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏதாவது தோற்றுவோமோ தோற்றுவோமோன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு எதிரிகளை வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்துட்டே வருவார். இப்போ நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வண்டி வாகனங்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். அதை தவிர தாயின் உடல்நிலையில சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்தின் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் திருமணம் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த வாரம் வந்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா முப்பதாம் தேதி அன்னைக்கு, அதாவது இந்த வாரம் வந்து இருபத்தி ஏழு பதினொன்னுலேருந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் இருக்குது. இந்த வாரத்தில் முப்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கே வந்து சுக்கிர பகவான் வந்துடுறார், ஆட்சி பெற்று போயிடுறார். உங்களுடைய ராசியில ஆட்சி பெற்று போன சுக்கிர பகவான் சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் வந்து போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களாக இருந்தால் கண்டிப்பாக போட்டித் தேர்வில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகு வந்து ஆறாம் இடத்துல வந்ததுலேருந்து உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கொண்டே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து ஒரு அதாவது சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை போய் கும்பிட்டுட்டு வரணுன்ற ஒரு ஒரு இது இருக்கும், மனசுக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆன்மீகம் கலந்த பயம் உணர்வு உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு வந்து பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. அதனால புதிய முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனின் இன்னொரு வீட்டில் போய் இருக்கிறதுனால பெரிய மாற்றத்தையோ பெரிய தடுமாற்றத்தையோ ஏற்படுத்த மாட்டார். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செல்வங்கள் வரக்கூடிய கா பா பாசிபிலிட்டி ரொம்ப அதிகம். தொழிலில் வந்து வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டிற்கு போகக்கூடிய வாய்ப்பு, மறைந்த இடத்திலிருந்து பண வருமானம் அதிகமாக கிடைக்கும். இன்சூரன்ஸ் செக்டரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த இது ரெண்டல் வேல்யூ, கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு வந்து இந்த இது என்னது இந்த மேக்கப் மேன்ஸு, அதை தவிர வந்து ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகுது. புதிய யுக்திகள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள், புதிய ப்ராஜெக்ட்ஸ் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த பின்னலாடை பண்ணுறவங்க, அதை தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுருக்கிறவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காத்தாலிருந்து ஒன்றாம் தேதி மத்தியானம் வந்து ஒரு ப பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பத்தாம் அதிபதி பத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து நல்ல ஒரு பெரிய மூலதனம் போடாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வந்து மூலதனம் வந்து அதிகமாக தேவைப்படும், இருந்தாலும் மூலதனம் அதிகமாக போடாமல் இருப்பது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். தொழிலில் வேலை இருக்குமே தவிர அதற்கு உண்டான பணம் வராது. அதனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி ராத்திரி பத்து மணி வரைக்கும் பார்த்தோம்னா பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலம். அதனால கவலைப்பட தேவையில்லை. சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வந்து மூணாம் தேதி ராத்திரி பத்து மணிக்கு மேலே போகிறார். இது வந்து ஒரு பெரிய ஏற்றம். செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஸ்ரீரங்கம் போய் பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வர்றதும், அவர் சுக்கிர பகவானுக்கு உண்டான ஸ்தலம்னு சொல்லக்கூடியதுனால ஸ்ரீரங்கம் கண்டிப்பாக சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.